இந்த வீடியோவில் ஒரு மிக மிக முக்கியமான முன்னெடுப்பு இந்தியா செய்ய போகுது. அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சரான பிலாவல் புட்டோ, இவர் மீண்டும் மீண்டும் வாயில வந்ததை பேசுறாரு அவர். அதாவது ஒரு மெச்சூரிட்டி அப்படின்னா முதிர்ச்சி அப்படிங்கிறதே இல்லை, தெளிவான பேச்சு கிடையாது, தெளிவான சிந்தனை கிடையாது. இப்போ சமீபத்தில் மீண்டும் ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை இந்தியா நிறுத்தினா, பாகிஸ்தானுக்கு நீர் பங்கீடு தரவில்லை என்றால் நாங்க வந்து இண்டஸ், அதுக்கப்புறம் ராவி, பியாஸ், சட்லஜ், ஜாலிம், ஜீலம், அதுக்கப்புறம் செனாப், இந்த 6 நதிகளையும் நாங்க கையகப்படுத்தி விடுவோம், அப்படியே வந்து ஆக்கிரமிச்சிருவோம். என்ன பேசுறார்? எங்க நதி உற்பத்தி ஆகுது, எங்க ஜாஸ்தி போகுது, அது ஓடுது, ஒன்றும் இல்லை, எல்லையே பாதுகாக்க முடியாத நதிகளை வந்து ஆக்கிரமிச்சிருவோம் அப்படிங்கிறது. அப்புறம் இந்தியாவுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இந்த மாதிரிலாம் ஏதோ உளறல்னா மேக்சிமம் உளறல். இந்தியா கண்டுக்கவே இல்லை. கிளியரா சொல்லிட்டாங்க. நாளாக நாளாக வந்து சொல்லிக்கிட்டு வராங்க, இண்டஸ் வாட்டர் கொடுங்க, தண்ணீர் திறந்து விடுங்க அப்படின்னு. தண்ணீர் நாங்க எப்போ திறந்து விடுவோம்னா எங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை, அதாவது வெள்ளம் வர மாதிரி இருந்ததுன்னா உனக்கு வெள்ளத்தை கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இது தவிர அமித்ஷா அப்புறம் ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் எல்லாம் கிளியரா சொல்லிட்டாங்க, இண்டஸை பத்தி பேசவே பேசாத, தண்ணியும் கிடையாது, ட்ரீட்டியும் கிடையாது, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியும் நாங்க எடுக்க போறது கிடையாது, அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது தண்ணியும் நாங்க கொடுக்கறதா இல்லை, வேலையை பாருங்க அப்படின்னு. நான் இப்ப ராஜஸ்தானுக்கெல்லாம் புதுசா கெனால்லாம் போட்டு குஜராத் கட்ச் வரைக்கும் கொண்டு வர போறாங்க. அந்த தண்ணியெல்லாம் டைவர்ட் பண்ண போறாங்க. ஹரியானா, ராஜஸ்தான் அது வழியா வரப்போகுது. எல்லாமே இந்தியாவின் நதிகள் இந்தியாவுக்கான நன்மைக்கு எல்லாமே. இங்கே அக்ரிகல்ச்சரல் ரிக்குவயர்மெண்ட்லாம் நிறைய இருக்கு, விவசாயத்துக்கான தேவைகள் அதிகமாக இருக்குது, குடிநீர் தேவை அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் பேசாமல் இருங்க, நம்ம நாட்டை முதல்ல கவனிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மூடியாச்சு அந்த சாப்டர். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த பங்களாதேஷ் வந்து அப்பப்போ அப்பப்போ ஏதாவது ஃபிங்கரிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ திருப்பி என்ன பண்ணாங்க, எங்ககிட்ட சைனாவோட ட்ரோன் இருக்குது, பங்களாதேஷோட டர்க்கியோட ட்ரோன் இருக்குது, CH-4 சைனாவோடது, அப்புறம் பைரக்டர் TB2 அது வந்து டர்க்கியோட. எங்களால் என்ன வேணால் செய்ய முடியும். திருப்பி திருப்பி அவர் வந்து ஆக்சுவலாக பஞ்சத்தில் அடிபட்டு, ஆனால் இந்தியாவுக்கு எதிராக பேசுகிற மாதிரி காமிச்சிக்கிற மாதிரி ஒரு போஸ்டரிங்னு சொல்லுவாங்கல்ல மாதிரி, அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பங்களாதேஷனுடைய அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து ஃப்ரூட் ஃபேர், பழங்கள்லாம் வச்சு ஒரு ஃபேர் மாதிரி விழா மாதிரி கொண்டாடி இருக்காங்க டாக்கால. பெரிய இடம், நிறைய காய்கறிகள், பழங்கள் எல்லாம் பஞ்ச பராரிகள் மாதிரி என்ன கிடைக்குதோ கையில எல்லாத்தையும் திருடிக்கிட்டு ஓடுறாங்க பங்களாதேஷி மக்கள். இவ்வளவு மோசமா இருக்கு, சாப்பாடு கஷ்டப்படுறாங்க ஆக்சுவலி. ஆனா என்ன பாரு, இந்தியாவை பார், இந்தியாவே பங்களாதேஷை பாரு, எங்களால ஃப்ரூட் ஃபேர் நடத்த முடியும், எங்ககிட்ட எல்லாமே இருக்கு. என்ன இருக்கு? சரி பார்த்தாங்க, இதை எப்படி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி IWT மாதிரி கங்கா வாட்டர் ட்ரீட்டின்னு ஒண்ணு இருக்கு பங்களாதேஷோட GW. இந்த கங்கா வாட்டர் ட்ரீட்டியை கையில் எடுத்தாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் இன்சிடென்ட் நடந்தது இல்லைங்களா, 22 ஏப்ரல் 2025 26 அப்பாவி மக்கள்.
அந்த நிகழ்வுக்கு அதுக்கு முன்னாடி வந்து இந்தியா என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, வழக்கம் போல இந்த ட்ரீட்டி நம்ம பங்களாதேஷோட போடுவோம், என்ன இருந்தாலும் மக்கள் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பெகல்காவ் நடந்ததுக்கு அப்புறமா அதை தவிர வந்து பங்களாதேஷினுடைய இன்ஃபில்ட்ரேஷன் அதிகமாகுது. இந்த ரோஹிங்கியாஸ் பங்களாதேஷிஸ் எல்லாம் திருப்பி அனுப்பும் போது பார்டர்ல ஏகப்பட்ட தகராறு பண்ணிட்டு எடுத்துக்க மாட்டோம்னு சொன்னாங்க. எல்லாம் அங்க நோமான்ஸ் லேண்ட்ல இருக்காங்க. இந்தியா பங்களாதேஷ் பார்டர் நடுவுல ஒரு நோமான்ஸ் லேண்ட்னு இருக்கும், அந்த இடத்துல இருக்குங்க எல்லாம். இவங்க எல்லாம் இங்கேருந்து அனுப்பப்பட்டவர்கள்லாம். இந்த மாதிரி தகராறுலாம் பண்ண உடனே சரி சரி இது ஒத்து வராது, IWT மாதிரி GWTயும் நம்ம முன்னெடுக்கணும், கேஞ்சஸ் வாட்டர் ட்ரீட்டியை மாத்தணும். எதனால இப்ப இது அவசர அவசரமா இதை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னா, 12/12/1996 30 வருடத்துக்கான ஒப்பந்தம் நதிநீர் பங்கீடு, கங்கை நதியின் நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் போடப்பட்டது. 30 வருடத்துக்கு போட்டாங்கன்னா இப்ப 2026 30 வருஷம் முடிஞ்சிருது. அதை வந்து திருப்பி எடுத்து அதை மறு மதிப்பீடு செய்யணுமா, மறு ஒப்பந்தம் போடணுமா, புதுப்பிக்கணுமா என்னங்கிறதெல்லாம் வந்துடும். அதனாலதான் ஷேக் ஹசீனா இருந்தபோது ஒரு மாதிரி பாரத பிரதமர் மோடியை சந்திச்சு பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி எங்களுக்கு கொஞ்சம் அதிகமா தேவைப்படுது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப மம்தா பானர்ஜி வேற என்ன கேட்காம கேஞ்சஸ் வாட்டர் ட்ரீட்டி பங்களாதேஷோட இந்தியாவை கையெழுத்து போடக்கூடாது, நான் முக்கியமான, ஏன்னா வெஸ்ட் பெங்கால் வழியா போகுது அப்படி. வெஸ்ட் பெங்கால் இந்தியாவில தானே இருக்கு, தனி நாடு ஆயிடுச்சா என்ன? அப்ப ஒரு நாட்டுக்கு இன்டர்நேஷனல் வாட்டர் ட்ரீட்டி இதெல்லாம், அண்ட் மோர் ஓவர் இந்த ரிவரே வந்து இன்டர்நேஷனல் ரிவர். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் தானே ஒப்பந்தம் போட முடியும். ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு நாட்டுக்கும் எப்படி ஒப்பந்தம் போட முடியும்? எல்லாம் இந்த ராகுல் காந்தி முன்னெடுத்து வச்சார் இல்லைங்களா, சைனாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டு, அது என்னன்னு இன்னி வரைக்கும் தெரியல, அது கேட்கவும் முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு அது பர்சனல் அப்படின்றோம் கேட்டாங்க, தனிநபர் ஒப்பந்தங்க, அதெல்லாம் சம்பந்தம் படுத்தாதீங்க, நீ கேட்க வேண்டிய அவசியம். இதுக்கு மம்தா பானர்ஜி அந்த ராகுல் காந்தி மாதிரி என்னோட ஸ்டேட் தனி ஸ்டேட், நான் வந்து தனியா ஒரு நாடு மாதிரி நினைச்சுக்கிட்டு பங்களாதேஷோட இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் என்ன, புரோட்டோகால் என்ன, அங்க இருக்கிற ரூல்ஸ் ரெகுலேஷன் ஒண்ணுமே தெரியாம அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. எல்லாம் தெரியும், ஆனா சும்மா கலப்பி விடுறது அவ்வளவுதான். பரப்புரை ராங் டைரக்ஷன்ல செய்ய வேண்டியது. சரி, ஓகே, கேஞ்சஸ் வாட்டர் ட்ரீட்டிக்கு வருவோம். இந்தியா மற்றும் பங்களாதேஷ் நதிநீர் பங்கீடு, கங்கை நதிநீர் பங்கீடை பத்தி பார்க்கலாம். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து அவங்களுக்கு குடிநீருக்காக பங்களாதேஷினுடைய குடிநீர் தேவை, அதுக்கு அடுத்தது அவங்களுடைய இரிகேஷன், அதாவது விவசாயம் சார்ந்த செயல்பாடுகள். மூன்றாவதா என்ன அப்படின்னா, அந்த போர்ட் இருக்குங்களா, துறைமுகத்துக்கு சரியான வழியில இந்த தண்ணீர் கொண்டு போய் சேர்த்து அதை ஒரு மேம்பாடு, அதை ஒரு மேலாண்மை செய்வதற்காக அப்படின்னு வச்சு. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் கங்கை நதி நிறைய தூரம் போகுது. அதனுடைய முகத்வாரத்துல வங்கக்கடல்ல போய் கலக்கிறதுக்கு முன்னாடி இரண்டு முக்கியமான துறைமுகத்துக்கு அது பயன்படும். கங்கை நதி பங்களாதேஷுக்கு உள்ள வந்தவொடனே பேரை மாத்திட்டாங்க, பத்மா நதி அப்படின்னு வச்சுட்டாங்க. பரவாயில்ல, ஏதோ பச்சு.
ரெண்டு முக்கியமான துறைமுகத்துக்கு நீர் மேலாண்மை செய்யப்பட்டு துறைமுகத்தை பராமரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அந்த ரெண்டு முக்கியமான இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து நாராயண்கஞ்ச் அப்படிங்கிற துறைமுகம், அடுத்ததா இருக்கிறது மோங்லா துறைமுகம் அப்படின்னு. இது ரெண்டும் கொஞ்சம் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. இந்த மோங்லா துறைமுகத்திலிருந்து நீ இன்னும் கொஞ்சம் கிழக்கு பகுதிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சாட்டோகிராம், சிட்டகாங் அது வந்துடும். அதுவும் ஒரு துறைமுகம். இங்கதான் வந்து இந்த ரெண்டு துறைமுகத்துக்கும் இந்தியாவின் கங்கை, பங்களாதேஷின் பத்மா மிகப்பெரிய உதவி அளிக்கிறது. பயன் நிறைய கிடைக்கிறது. இதுதான் முக்கியமான ஷரத்து. கங்கை நதிநீர் பங்கீடு இந்தியா பங்களாதேஷுக்கு நடுவுல இருக்கக்கூடிய முக்கியமான இது ஷரத்துக்கள் இதுதான். இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்தியா வந்து இந்த கங்கை நதி நீர் ஒப்பந்தம் இருக்கு இல்லையா பங்களாதேஷ் கூட, அதை நிறுத்தி வைக்க போறோம்ட்டாங்க. நிறுத்தி வச்சுன்னா இது இன்டர்நேஷனல் ரிவர்னால சில இது வரும். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, இந்தியா இந்த கங்கை நதி நீரை ஹூக்ளி ரிவர்ல திருப்பி விட்டு அந்த நதி நீரை ஹூக்ளி நதி வழியா வந்து அதுக்கப்புறம் வந்து கொல்கட்டா அந்த இடம்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் கல்கட்டா போர்ட்டுக்கு மிக உதவியாக இருக்கக்கூடிய அளவுல பயனளிக்கக்கூடிய வகையில ஒரு கட்டுமானம் செஞ்சாங்க. அதுக்கு பேரு ஃபராக்கா பராஜ் அப்படின்னு பேரு. பராஜ் அப்படின்னா ஒரு தடுப்பணை மாதிரி இருந்துட்டு வர நதியை தடுத்து வேற டைரக்ஷன்ல திருப்பி விடுறது, அதை வந்து பராஜ்னு சொல்லுவாங்க சாதாரணமா. அந்த மாதிரி தான் இந்த ஃபராக்கா பராஜ் கட்டினாங்க. அது வந்து 1975 முடிச்சாச்சு. குயோ முறையோன்னு கத்துச்சு பங்களாதேஷ், எங்க நாட்டு தண்ணியை நிறுத்தி விட்டாங்க, இன்டர்நேஷனல் போறதுக்கு போவோம், அங்க போவோம், இங்க போவோம். உடனே 1977 தான் ஃபராக்கா அக்காடுன்னு ஒண்ணு வந்தது. அந்த ஃபராக்கா அக்காடு இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமானது. அதை முடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து அதுக்கப்புறமா தான் 1996 டிசம்பர்ல இந்த கங்கை நதி நீர் பங்கீடு ஒப்பந்தம் பங்களாதேஷோட இந்தியா சேர்ந்து போடப்பட்டது, இந்தியாவால் போடப்பட்டது. அதுல இருந்த ஷரத்துக்கு தான் நான் இப்ப ஃபராக்கா பிரிட்ஜ் பத்தி பார்த்துட்டோம், பராஜை பத்தி பார்த்துட்டோம். இப்ப அங்கேருந்து போயிருக்கு தண்ணிலாம், நல்லா ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு நல்லா ஒருத்தர்கள் பரஸ்பரமா ஒரு நலன் சார்ந்த விஷயமாக பார்க்கப்பட்டு முன்னாடி. ஆனா இப்ப இருக்கிற இந்த முகமது யூனுஸ் எல்லாமே டே 1ல இருந்து ஜூன் மாசம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி வந்து அவர் ஷேக் ஹசீனாவை வெளியில தள்ளாங்க. இப்ப அவர் வந்து மக்களால் ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்படாத அதிபர், அவர் தற்காலிக அதிபர். பாத்துக்கங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவர் எடுத்த முன்னெடுப்புகள் எல்லாமே இந்தியாவுக்கு எதிரானது, இந்துக்களுக்கு எதிரானது. இப்பவும் கூட இந்துக்களை அடிச்சு உதச்சிக்கிட்டு இருக்காங்க. சிறுபான்மையருக்கு மிகப்பெரிய தொந்தரவு, ஆபத்து எல்லாரும். அப்படி இருக்கிற ஒரு, அதோட இல்லாம யாரெல்லாம் இந்தியாவுக்கு எதிரிகளோ அவங்கள கூட எல்லாம் இவர் நட்பு வச்சிருக்காரு, பாகிஸ்தான், டர்க்கி, சைனா இந்த மாதிரி. அதனாலதான் இந்தியா வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, இனிமே வந்து இந்த கங்கை நதி நீர் ஒப்பந்தத்தை பத்தி கிடப்புல போட்டு அப்படியே ஒரு வேளை வேணும் அப்படின்னா கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. என்ன கண்டிஷன்ஸ்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து 30 வருஷம்லாம் முதல்ல கிடையாது. இந்த லாங் டேர்ம் 30 வருஷம் நான் வந்து அந்த ஒப்பந்தத்தை கட்டுப்பட்டு நான் எல்லாத்தையும் தாங்கிக்கணும், சுமை தாங்கி மாதிரி இருக்கு, அது முடியாது. அதிகபட்சமா 10 வருஷத்துக்கு போடுவோம். அது வேணும்னா ஒரு 5 வருஷம் தான் நாங்க வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், ஒரு தரம் தான், அப்புறம் திருப்பி புதிய ஒப்பந்தம் தான் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த கால வரையறை இருக்குல்ல 30 வருஷம், அது முடிச்சிட்டாங்க, முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு அடுத்தது என்ன வந்திருக்கு அப்படின்னா, நாங்க வந்து இந்த லீன் பீரியட் அப்படின்னு ஒண்ணு, அதாவது வறட்சி காலம் இருக்கு இல்லையா, அப்ப வந்து பங்களாதேஷுக்கு அதிகப்படியா தண்ணீர் கொடுக்கறதாக 1996ல போட்ட ஒப்பந்தப்படி இருந்தது. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்படி கிடையாதுப்பா, அந்த மாதிரிலாம் கிடையாது. லீன் பீரியட்ல வறட்சி காலத்துல எங்களுக்கு மேலும் ஒரு 30ல இருந்து 35,000 கியூசெக்ஸ், அதாவது கியூசெக்ஸ்ங்கிறது ஒண்ணும் கிடையாது, கன அடி ஒரு வினாடி, அந்த மாதிரி 30,000 கன அடி ஒரு வினாடிக்கு, இல்ல 35,000 கன அடி ஒரு வினாடிக்கு இந்தியா தான் எடுத்துக்கும். உங்களுக்கு தர்றதுக்கு எங்க கிட்ட தண்ணி இல்ல, எங்களுக்கும் வறட்சி காலத்துல தேவைப்படும். இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி கலக்கமான நிலைமையில கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இதுல குறிப்பா என்னத்தை பத்தி சொல்லிருக்காங்கன்னா, சோ இந்தியா நலன்தான் முதன்மையானது, அந்த இந்தியாவிற்கு எந்தெந்த விதத்துல எல்லாம் எவ்வளவு தண்ணீர் தேவை இருக்கோ அது போக தான் இந்த கங்கை நதி நீர் திட்ட ஒப்பந்தம் பங்களாதேஷோட போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யூனுஸ் ஆடி போயிருக்காரு. எப்படி வந்து இப்ப ஆக்சுவலா பாகிஸ்தான் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம்னு சொல்லிட்டு. இப்ப நேத்து நியூஸ் அது, நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம், எல்லாத்த பத்தியும் பேசுறது, பயங்கரவாதியை பத்தி சொல்றோம், அதுக்கப்புறம் ட்ரேடை பத்தி பேசுறோம், ஜம்மு காஷ்மீரை பத்தி பேசுறோம், தண்ணீரை பத்தி பேசுறோம், எல்லாமே நாங்க ரெடியா இருக்கோம், நீங்க எங்க கூட பேச்சுவார்த்தை, அதை டீட்டெயிலா பார்க்கலாம் நம்ம அப்புறமா. சோ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க பாகிஸ்தான். பங்களாதேஷும் யூனுஸும் அப்படியே ஆடி போயிருக்காரு. ஏன்னா இவ்வளோ பெரிய முன்னெடுப்பு அவுட்டா நம்ம அப்படிங்கிறாங்க. ஏன்னா மின்சார உற்பத்தியும் இருக்கு, அதுல ஏற்கனவே மின்சாரம் கிடையாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள். ஆனா இந்த மாதிரி செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேஞ்சஸ் வாட்டர் ட்ரீட்டி மாதிரி அதை நிறுத்தி வைக்கிறது, IW Indus water treaty நிறுத்தி வச்சது, இதை மாதிரி எல்லாம் செய்யலைன்னு வச்சுக்கோங்க, இவங்க வழிக்கு வர மாட்டாங்க. இவங்க ரொம்ப திமிரெடுத்து இன்னும் இந்தியாவுக்கு எதிராக பலதையும் முன்னெடுக்கத்தான் செய்வாங்க. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.